Praise the Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் இந்த மலேசிய தேசத்தில் வைத்திருப்பது, கொண்டு வந்திருப்பது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் இரு இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உ- உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. நீங்கள் எந்த ஆபத்தில் சிக்கி தவிக்கிறீங்க? ஏதோ ஒரு ஆபத்து உங்களை கலங்கடிக்கிறதா? ஏதோ ஒரு காரியம் உங்களை வேதனைப்படுத்துகிறதா? ஐயோ, ஒரு ஆபத்தில் நான் சிக்கி தவிக்கிறேன், அந்த ஆபத்திலிருந்து நான் வெளியே வருவேனா வரமாட்டேனா, எனக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் ஆபத்து நேரத்தில் உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். உங்கள் ஆபத்தில் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். யாக்கோபின் தேவனுடைய நாமம் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாகும். யாக்கோபின் தேவனுடைய நாமம் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாகும்படி கர்த்தர் செய்வார். ஆகையினால் அவருடைய நாமம் மையப்படத்தக்கதாய் கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தருடைய சமூகத்தில் இந்த வசனத்தின்படி ஆபத்து நாளிலே கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த ஆபத்து நாளில் எங்கள் ஜெபத்தை கேட்பீராக. எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் தந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ரந்தலபா துடாந்தலமா ஷியாத்தரபா. கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, வழி நடத்துங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார், உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். ஆமென், ஆமென்.